வாய்க்கொழுப்பால் சிறைக்கு செல்லும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவசர அவசரமாக உதயநிதியை முதலில் தீர்த்து கட்ட வேண்டும் என்று தற்பொழுது டெல்லி முடிவெடுத்திருக்கிறது. சனாதன பிரச்சனை மீண்டும் பூகம்பமாக வெடித்திருக்கிறது. டெல்லி மேல்முறையீடு செய்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்தியா முழுவதும் 29 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதிலிருந்து வெளிவர முடியாத அளவிற்கு மத்திய அரசு உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பதவியை பறிக்க வைக்க வேண்டி தற்பொழுது அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பதவி கூட இதன் மூலமாக பறிக்கப்படலாம். இன்று மாலை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாய் கொழுப்பால் தற்பொழுது இந்த நிலைமையில் அடைந்திருக்கிறார் என்றும் மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகே சனாதன வழக்கையும் முடித்திருக்கலாம். ஒரே நீதிமன்றத்தின் கீழ் விசாரணை செய்வதற்கு டெல்லி உச்சநீதிமன்றத்தில் சரியான மனுவை கொடுத்திருக்கலாம். ஆனால் மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லண்டனுக்கு ஓய்வெடுக்க சென்று விட்டார் குடும்பத்துடன். இவர் மக்களவை தேர்தலில் என்ன பிரச்சாரம் செய்தார் என்று கூறி இவர் ஓய்வெடுப்பதற்காக தமிழகத்திலேயே இடம் இல்லாமல் லண்டனுக்கு தான் ஓய்வெடுப்பாரா? அப்பனா மக்களவை தேர்தலில் அதிக அளவு வீதியில் இறங்கி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்ட திமுகவின் தொண்டர்களது நிலைமை 200 ரூபாயோட முடிந்து விட்டதா என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகிறதல்லவா? வசதியாக இருந்தால் மக்கள் மத்தியில் அனைவரும் இவர்கள் வேறுபட்டவர்களாக பார்க்கக்கூடிய வகையில்தான் செயல்படுகிறார்கள். இதற்கு திமுகவின் உடன்பிறப்புகளும் முட்டுக் கொடுப்பதில் இவர்களுக்கு வல்லவர்களாகத்தான் செயல்பட்டு வருகிறார்கள். கலைஞர் குடும்பத்தை பொறுத்தளவிற்கு தேர்தலின் பொழுதுதான் மக்கள் மீது இரக்கம் காட்டுவார்கள், தேர்தல் முடிந்ததற்கு பிறகு விரட்டி அடிப்பார்கள் என்பதற்கேற்பதான் தற்பொழுது செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவிற்கு சனாதன பிரச்சனையை ஏதோ ஒரு சின்ன மேடையில் பேசுகிறோம் என்று கூறிவிட்டார். ஆனால் கலைஞர் காலத்தில் இருந்ததை விட தற்பொழுது இணையதள வசதிகள், மொழிபெயர்ப்பு அதிக அளவு மாறிவிட்டதாகவும் வளர்ச்சி அடைந்து விட்டதா காரணமாகவும் ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் உதயநிதி ஸ்டாலின், சேகர்பாபு, ஆ ராசா இவர்களது பெயர் அடியோடு கெட்டுவிட்டது. மேலும் இந்தியா முழுவதும் ட்ரெண்டிங் ஆகிவிட்டார் என்று திமுகவினர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். எந்த விதத்தில் ட்ரெண்டிங்காக இருக்கிறார் என்று கூட தெரியாமல் திமுகவினர்கள் முட்டுக் கொடுப்பதில் வல்லவராகத்தான் இருப்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.